ஆரம்பத்திலிருந்தே இந்த சகிப்புத்தன்மை நீங்கள் நிரூபித்து காட்டணும் கர்த்தருக்கு. சூழ்நிலைகள் இப்படி இருக்கிறது, ஆமாம். சிறுமைப்படுத்தப்படுகிறேன், ஆமாம். என்னை அங்கீகரிக்கவில்லை, என் நன்மை தூசிக்கப்படுகிறது, வதந்திகள் பரப்பப்படுகிறது, விமர்சனங்கள் வருகிறது, அவதூறு பரப்புகிறார்கள், சொந்த ஜனங்கள் சத்துருக்களாக இருக்கிறாங்க, உண்டு உறங்கின ஜனங்கள் குதிகால் தூக்குகிறாங்க, எங்கே பார்த்தாலும் துரோகம், புறமுதுகில் குத்துகிறாங்க, புறங்கூறுகிறாங்க. எல்லாம் சரி, இவையெல்லாம் ஒரு தருணத்தை எனக்கு உண்டாக்குகிறது. என்ன தருணம் உண்டாக்குகிறது? ஐயா, எனக்கு சகிப்புத்தன்மை இருக்கிறது என்பதை கர்த்தருடைய கண்கள் பார்த்தால் போதும். நான் அழக்கூடாது, நான் என் உணர்ச்சி வசப்படக்கூடாது, நான் திருப்பி எதிர்மறை எதுவும் செய்யக்கூடாது. ஒரே விஷயம், சகித்து கொள்ள கிருபை தாரும். இதுதான் உங்கள் ஜபமாக இருக்கணுமே தவிர மற்றபடியெல்லாம் நீங்கள் ஜபம் பண்ணக்கூடாது. ஆண்டவரே என்னை எடுத்துக்கொள்ளணும்னு சொல்லக்கூடாது, ஏன் இவன் கூட பிறந்தானும் சொல்லக்கூடாது, எதுக்கு நான் இந்த குடும்பத்தில் பிறந்தானும் சொல்லக்கூடாது, இவர்களெல்லாம் எப்போ போவார்கள்னு சொல்லக்கூடாது. ஆண்டவரே ஆண்டவரே இன்னும் அழக்கூடாது. ஒரே விசை, ஆண்டவரே எல்லாம் நீர் அனுமதித்து தான் நடக்கிறது, ஆனால் சகித்து கொள்ள எனக்கு கிருபை தாரும். இப்படித்தான் ஐயா நடக்கும். ஜபம் பண்ண பிறகும் ஏன் இது நடந்தது? நான் உபவாசித்த பிறகும் ஏன் இது நடந்தது? தசமாக செலுத்தின பிறகும் ஏன் இது நடந்ததுன்னா தேவ திட்டம் உன்னிலே நிறைவேற வேண்டாமா? அதனால தான் இதெல்லாம் நடக்கிறது. இல்லாவிட்டால் நம்ம என்ன செய்வோம்? என் பிள்ளை மாதிரி யாரும் இல்லையா, என் குடும்பம் மாதிரி யாரும் இல்லை, அவ்வளோ கௌரவமான குடும்பம் நான். நிறைய பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க உங்கள் அனுபவத்தில், நான் நல்ல ஃபேமிலியிலேருந்து வரேன்னுமா. அப்போ மற்றவங்கெல்லாம் பேச்சிலே பாருங்கள், நான் ரொம்ப நல்ல ஃபேமிலியிலேருந்து வரேன். அது என்னமோ அவங்க சொல்லலாம், நம்ம சொல்லலாமா? சொல்ல விடுவாரா? சூழ்நிலை சொல்ல அனுமதிக்குதா? நம்ம நல்ல ஃபேமிலின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே நம்ம சூழ்நிலை காமிச்சு கொடுத்துருவோம் நம்மளை. நமக்கு யாரும் இல்லைன்னு இல்லை, எல்லாம் இருக்கான், ஆனால் ஒன்றும் உதவாது. அது இருக்கிறது ஒன்று தான், இல்லாத இருக்கிறது ஒன்று தான் நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி நம்மளும் அவன் நினைக்கிறான், அவ்வளோதான். அப்படி தான் நம்ம எடுத்துக்கொள்ளணுமே தவிர யதார்த்தமாக எதுவுமே இல்லை. நம்ம அவ்வளோதான், வாழ்க்கை முழுவதும் துன்ப நாட்கள், துக்க நாட்கள். துன்பத்தில் இருந்து துக்கத்தில் இருந்து பழகிவிட்டால் நன்மையான நாட்களை சீக்கிரம் நீங்கள் காண்பீங்க. ஜெயித்து காட்டணும் கர்த்தருக்கு. என்னையா ஜெயித்து காட்டணும்? எவ்வளோ நாள் இந்த உபத்திரம்? அந்த கால்குலேஷனுக்குள்ளே போனால் வாழ்க்கை கசந்துரும். உபத்திரவத்திலே பழகி கொள்ளுங்க. இன்றைக்கி இவ்வளோதான். உங்களை அடிப்படையிலிருந்து கர்த்தர் படிப்படியாய் நடத்தி கொண்டு வருகிறார். வாழ்க்கையில் சில தோல்விகள் வருவதற்கு காரணம் மிஞ்சி ஓடினது தான் பிரச்சனை. முன்னேறி ஓடுகிறேன்னு நினைத்து அதிக பிரசித்தனமாக ஏதாவது முன்னுக்கு போ ஓடுறதுக்கு தான் அவசரப்பட்டு செய்த.